ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். கன்னி ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும், அதில் சிறப்பு பலன் தான் குறிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே இது பெரிய பதிவு நம்ம சொல்லியிருப்போம். கன்னிராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம், சித்திரை, இந்த மூன்று நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள். சந்திரன், சூரியன், செவ்வாய் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப நகைச்சுவையாக இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி என்னும் கடலில் வந்து முத்தெடுக்க போகிறாங்க அப்படின்றத எடுத்துக்கலாம். எப்படி சார் அப்படின்னா, சனி பகவான் ஓப்பனிங்லேயே இந்த மூணு மாதத்துலேயே வந்து ஏழாம் இடத்துக்கு போவார். ஏழாம் இடத்துல போகக்குள்ள திக்பலம் பெறுவார். அப்போ திக்பலம் பெற்ற சனி இங்கே உங்கள் ராசியை பார்த்தாலும் பலமாக இருக்கிற டைரக்ஷன் ஸ்ட்ரென்த் சொல்லுவோம். அப்போ சனி ஏழாம் இடத்துல போகக்குள்ள உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஜனவசியத்தை கொடுப்பார். அப்போ பொதுமக்கள் தொடர்பு வரக்கூடும். அப்போ வேலை தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போயிட்டு நீங்கள் வேலை செய்கிறீங்க, ஜீவனத்துக்காக போகிறீங்கன்னா அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு வந்து நல்ல கஸ்டமர் வந்து கிடைப்பாங்க. உங்கள் ப்ராடக்ட் அழகாக சேல்ஸ் பண்ணலாம். ஸோ நிறைய பேர் கஷ்டப்பட்டு வந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இங்கே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வேலை தொழில்களில் மாற்றங்கள் வரும். அதே டைமில் காதல் கல்யாணமும் இந்த ஏழாம் இடம் தாங்க. அஞ்சாம் இடம் வந்து காதல். அப்போ அஞ்சுக்குரியவன் ஏழுக்கு போறாரு இல்லையா, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஏழுல போகக்குள்ள அழகான ஒரு வாழ்க்கை துணையை வந்து அமைச்சு கொடுப்பார். காதலில் வந்து இதுவரைக்கும் காத்து கொண்டிருந்த அத்தனை கன்னிராசி அன்பர்களுக்கும் காதல் உறுதியாக வெற்றி பெறும். பெற்றோர்கள் முழு சம்மதம் தெரிவிப்பாங்க, அவங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கும். இப்போ சனி பகவான் மட்டும்தான் இதில் நடக்குதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, மற்ற கிரகங்கள் இல்லையான்னு கேட்பீங்க. அப்போ குருவின் பார்வை, குரு பலன், குரு பத்தாம் இடத்துக்கு வராங்க. அப்போ பத்தாம் இடத்துல குரு பகவான் போகக்குள்ள என்ன நடக்கும் இங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கை முன்னேற்றத்தை வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்தாம் இடத்துல குருக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலை தொழில் அதிலே நல்ல டெவலப்மெண்ட்டும் வரக்கூடும். ஸோ அதுக்கு அடுத்ததாக நீங்கள் நினச்ச வீடு வாங்குவீங்க. கண்டிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. வெளிநாட்டில் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் அதிகமாக வெளிநாட்டு பயணத்தை ரொம்ப விரும்புவாங்க. ஸோ மலை பிரதேசங்களில் இருக்கிறவங்க, இப்போ யூஎஸ், யூகே, கனடா இந்த இந்த கண்ட்ரிஸ்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹாப்பியான மூமெண்ட்டாகவே இருக்கும். ஸோ இவங்களுக்கு தேவைகள் அத்தனையுமே பூர்த்தி செய்யப்படக்கூடும். குழந்தை பாக்கியமும் கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டுங்க. ஏன்னா அஞ்சாம் இடம் குழந்தை, அஞ்சாம் இடம் காதல், அஞ்சாம் இடத்துல ஏழு இருக்குள்ள உங்களுடைய அந்த வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இது எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கும். இந்த மூணுமே வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டாக்கூடும். அதே டைமில் ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்குவீங்க. ஸோ அது உங்களுக்கு வரக்கூடும். அதே மாதிரி அவமானம் முன்னாடி வந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ வெகுமானம் வரக்கூடும். ஸோ நல்லா வந்து ஃபாஸ்ட் க்ரோத்திங்கில் போகலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த நாலு கிரகமும் சாதகமாகவே இருக்குங்க. நாலு கிரகம் யார் யார்? குரு, சனி, ராகு, கேது. இப்போ ராகு கேது பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியிலிருந்து கேது வந்து வெளியே போகிறார். அப்போ இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் சிறப்பு. ஸோ இவங்களுக்கு கன்னி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்க போகிறாங்க. கன்னி வந்து பார்த்தீங்கன்னா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு கொண்டவர்கள். ஸோ டீசென்ட், டிசிப்ளின், டிக்னிட்டி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாகவே இருப்பாங்க. அழகாக அவங்க வந்து லைஃப்பை லீட் பண்ணி எடுத்துருப்பாங்க. எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே அழுவாங்க, வெளியே தெரியாது. ஸோ அந்த மாதிரி நல்ல குணம் கொண்டவர்கள் நிச்சயமாகவே இவங்களுக்கு நல்லா இருக்க போகிறாங்க. இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாக இருக்கும்.
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணிடுவாங்க. குலதெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணீங்களோ நன்மை வரக்கூடும். அதே டைமில் கன்னிராசிக்காரங்க புதனுடைய ஆதிக்கம் இருப்பாங்க. அப்போ புதன் மகாவிஷ்ணு பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. சயன கோலத்தில் உள்ள பெருமாள், நின்ற கோலத்தில் உள்ள பெருமாள், ரெண்டு பெருமாளையும் வணங்குங்கள். நல்லது நினையுங்கள், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.